வணக்கம் நண்பர்களே, மிளகு காரா சேவ் எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். உப்பு வந்துங்க நூறு கிராம் எடுத்துக்கிறாங்க. மாவு வந்து நாலு கிலோ போட போகிறாங்க. அதனால் உப்பு வந்து நூறு கிராம் எடுத்துக்கிறாங்க. ஒன்றரை கிலோ வந்து கடலை மாவு, ரெண்டரை கிலோ வந்து அரிசி மாவு, சோடா மாவுங்க ஒரு கால் டீஸ்பூனு, மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராமு, ஜீரகம் வந்து ஒரு ஐம்பது கிராமுங்க. ஆயில் வந்து ஒரு கால் லிட்ரு எடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயிலை தவிர்த்து பாம் ஆயிலு, மல்லாட்டை எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ரீஃபண்ட் ஆயில் போட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும்லாம் தாங்காது, சிக்கடிச்சிடும். ஒரு வாரம் தான் தாங்கும். அதனால் வந்து நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்க்காதீங்க. மாவு வந்து கடலை மாவு, அரிசி மாவு ஒன்றரை கிலோ வந்து கடலை மாவு, ரெண்டரை கிலோ வந்து அரிசி மாவு போட்டு ஒன்றோடு ஒன்று அவங்க எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்களோ அதேமாரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து மிளகு காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை வந்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு மிளகு காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக ஆகிடக்கூடாது மாவு, ரொம்பவும் தண்ணி ஆகிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும். தண்ணி வந்து அவங்க தேவைக்கு ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மிளகு காரா சேவ் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து இந்த மிளகு காரா சேவு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மிளகுலாம் போட்டிருக்கேன், வேறு எந்த ஒரு கெமிக்கல்லாம் நம்ம எதுவும் போடலை. எந்த ஒரு கம்பெனிக்குள்ளாரையும் வந்து செய்கிற வீடியோலாம் வந்து பொருள் தயார் பண்ணுறதுலாம் வந்து காமிக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தான் வந்து மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, சிப்ஸு, இந்த தானிய வகைகள்லாம் எப்படி செய்கிறோன்னு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் போய் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு, மாவு பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. இதுக்குன்னு தனியாக அச்சு இருக்குது. அந்த அச்சுங்களை வச்சு இதேமாரி வந்து அழுத்தி அழுத்தி விடுவாங்க. அழுத்தி அழுத்தி விட்ட உடனே காரா சேவு வந்து மிளகு காரா சேவு நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரா சேவை வந்து ரெண்டு தடவை வந்து வேக்காடு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்குவாங்க, எடுத்தது வச்சுடுவாங்க. திரும்பி ஒரு தடவை இதேமாரி மாவு போட்டு இந்த அச்சில் வந்து அழுத்தி அழுத்தி விடுவாங்க அந்த வாணலுக்கு மேலே. அது கூட வந்து முன்னாடி போட்டு வச்சு இந்த காரா சேவை அந்த காரா சேவை கூட மிக்ஸ் பண்ணி ரெண்டு தடவை வேக்காடு கொடுப்பாங்க. அந்த மாரி நீங்கள் வேக்காடு கொடுத்தா மட்டும்தான் இந்த காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வார எந்த ஒரு இதுவும் காரா சேவுலாம் வந்து ரெண்டு வேக்காடு கொடுக்க மாட்டாங்க. இந்த மிளகு காரா சேவை ஒண்டி தான் ரெண்டு தடவை வேக்காடு கொடுப்பாங்க. நீங்களே பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடை பக்கமே போக மாட்டீங்க, கடையிலையும் வாங்க மாட்டீங்க. நீங்களே வந்து செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகு ஜீரகம், நல்லா காரமான மிளகு ஜீரகம்லாம் நல்லா வாசனையான ஜீரகம் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களா, சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டு இருக்கும். எந்த ஒரு இந்த அஜினமோட்டோலாம் கலப்பாங்க. நாங்கள் எ எவ்வளோ கடைங்கள்லாம் பார்த்துருக்குறோம் தயார் பண்ணுற இடத்தெல்லாம் இந்த அஜினமோட்டோலாம் போடுவாங்க. நம்ம கம்பெனியில் இந்த அஜினமோட்டோ அதெல்லாம் கிடையாது. நீங்களே பார்த்தீங்களா என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணாங்கன்னு, இது தான் போடுவாங்க. இப்போ ஒரு தடவை எடுத்துட்டாங்களா, ரெண்டாவது தடவை ஒரு தடவை மாவு போட்டு இதேமாரி வந்து மிளகு காரா சேவ் போட பார்த்து அந்த இது கூட எடுத்து கொட்டி ரெண்டு தடவை வேக விடுவாங்க. வேக விட்டதுக்கப்புறம் வந்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துருவாங்க. இப்போ கொட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இதேமாரி ரெண்டு தடவை வேகாடு கொடுத்தா தான் மிளகு காரா சேவு நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் ஆகுங்க செய்யறதுக்கு. ஆனால் செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் செஞ்சீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சிருந்து சாப்பிட்லாம். சிக்கெல்லாம் அடிக்காது, நல்லா தரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையிலே வாங்க தேவையில்ல. நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிளகு காரா சேவுங்க. இவர் தான் மாஸ்டரு. இங்கே வந்து அனைத்து பொருளும் இவர் தான் தயார் பண்ணுறாரு. மிச்சரு, காரா பூந்தி எல்லாமே இவர் தான் ரெடி பண்ணுவார். இப்போ வந்து வெந்துடுச்சான்னு பார்க்குறாரு. நீங்களும் அதுமாரி வெந்துடுச்சான்னு பாருங்கள். வெந்துடுச்சுன்னா இறக்கிடுங்க. வேகலைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. நேரம் ஆக ஆக தாங்க அது மிளகு காரா சேவு நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் வந்து மிளகு ஜீரகம், எனக்கு பிடிச்சது இந்த மிளகு காரா சேவுங்க. ஏன்னா அந்த அரை வேக்காட்டிலே நான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுடுவேங்க பக்கத்தில் நின்றுக்கிட்டு. எனக்கு அதான் பிடிக்கும். எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் மாவாக இருக்கிற மாரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுட சுட இருக்கும், டேஸ்ட் இருக்கும். மாஸ்டரே வந்து என்கிட்ட கேட்பார், என்ன நல்லா க எல்லாம் கரெக்டாக இருக்குதா, எப்படி இருக்குதுன்னு சொல்லுன்னுவார். எல்லாம் ஓகேங்க, சூப்பராக இருக்குதுங்கன்னொன்னே அப்படியே பட்டுன்னு எடுப்பார்.
நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கேருந்து எவ்வளோ கடைங்களுக்கு இங்கேருந்து வெளில போயிடுது. எல்லா வெளியூருங்களுக்கும் போகுதுங்க. பஸ்ஸில் போட்டு விட்ருவாங்க. போட்டு விட்டா அவங்க வந்து எடுத்து வியாபாரம் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக.